சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சதகம். மெய்யுணர்தல், அறிவுறுத்தல், சுட்டறுத்தல், ஆத்தும சுத்தி. சிவசிவ. அடுத்து.
கைமாறு கொடுத்தல். கைமாறு கொடுத்தல் என்பது ஒருவன் செய்த உதவிக்கு மாற்று உதவி செய்தல் எனப்படும். இறைவனாகிய சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு பேரருள் வழங்கினான். இதுவே எம்பெருமான் செய்த உதவி. இந்த உதவிக்கு மாற்றாக வேறெந்த உதவியும் தன்னால் செய்ய இயலவில்லையே என எண்ணிய மாணிக்கவாசகர் ஏங்கி ஏங்கி வருந்துகிறார். ஒருவர் செய்த உதவிக்கு மாற்றுதவியினை செய்யாமல் போனாலும் அவர் செய்த உதவியை மறவாமல் நினைத்திருப்பது கூட கைமாறு கொடுத்தல் தான். ஆதலால் மாணிக்கவாசகரின் ஏக்கமும் கைமாறு கொடுத்தல் ஆகின்றது. முதல் பாடல். தேவர்களுக்குள் ஒப்பற்றவனே, நான் பல காலம் இரண்டு துதிக்கைகளை உடைய யானையைப் போல செருக்குடன் திரிந்தேன். அதன் காரணமாக எனது உள்ளத்தின் உள்ளீடாக விளங்கிய எம்பெருமானை நான் காணவே இல்லை. கண்டதெல்லாம் கணக்கற்ற துன்பங்களே. ஆயினும் என்னை வருக என்று அழைத்தார் எம்பெருமான். வற்றாத பேரின்பத்தை வழங்கினாய். அப்போது அவற்றை அறிந்து கொள்ளும் அறிவும் இல்லை, அனுபவித்திடும் ஆற்றலும் எனக்கு அப்பொழுது இல்லை. எம்பெருமானே, இவ்வுலகத்தில் ஒப்பற்ற ஒரு பொருள் உண்டு என உணர்ந்தவர்களால் கூட அந்த ஒப்பற்ற ஒரு பொருள் பெண்ணா ஆணா அலியா என அறிந்து கொள்ள இயலாது. அவர்களுக்கு உனது உண்மை உருவத்தினை நீ காட்டவே மாட்டாய். ஆனால் உனது அடியவனான எனக்கு மட்டுமே உனது உண்மை உருவத்தினை காட்டினாய். அதனைக் கண்டும் உனது திருவடிகளை சேரும் முயற்சியில் நான் ஈடுபடாமல் கண்டும் காணாமல் கிடந்தேன். எனக்கு எனது கண்களே வஞ்சகம் செய்தன. அடுத்த பாடல். மேலுலக தேவர்களாலும் அறிந்து கொள்ள இயலாத ஒப்பற்ற பேரழகே, என்னை ஆட்கொண்ட தில்லை கூத்தனே, நிலமே வானமே, இவை தோற்றம் கொள்ளவும் பின்னர் அழிந்து போகவும் காரணமாக உள்ள கால வடிவமே, உன்னை காணும் நாள் எந்த நாளோ? சிவசிவ.
அடியவர்களால் மட்டுமே காண முடிகின்ற பொருளே, அடியவர் அல்லாதவர்களால் காண இயலாத வெளிச்சமான பொருளே, கூட்டை விட்டு வெளிவரத் தெரியாத குஞ்சைப் போல ஐம்புல ஆசைகளை துறந்து வெளிவரத் தெரியாத பாவியன்றோ நான். அதனால்தான் எனது பொய்யுடம்பினை நீக்கிவிட்டு உனது மெய்யான திருவடிகளை என் தலையில் சூட்டிக்கொள்ளும் வழியற்று போனேன். அடுத்த பாடல். பெருமானே, நான் பாவி, போற்றி என சொல்லி உன்னை வாழ்த்தவில்லை, பூமியில் உருண்டு உன்னை புகழவில்லை, ஆழமான அன்பால் உன்னை அழைக்கவில்லை. முதலில் உன்னை எதிர்த்த யமன் பின்னர் உன்னை ஏற்றுக்கொண்டான். உனது தாமரை போன்ற திருவடிகளை சரணடைந்தான். எனது கொள்கையும் யமனது கொள்கையை போன்றது தானோ? சிவசிவ. இந்த அண்டத்திலுள்ள எல்லா பொருட்களிலும் எள்ளும் எண்ணெயும் போல பரவி இருக்கின்ற எந்தையே, தேன் சிந்துவதால் வண்டுகள் மொய்த்திடும் கொன்றை மலர்களால் ஆன மாலையினை அணிந்திருப்பவன் நீ. ஒவ்வொரு பொருளிலும் நடுவாக இருப்பவனும் நீயே, கீழாக இருப்பவனும் நீயே, மேலாக இருப்பவனும் நீயே. இவ்வாறெல்லாம் விளங்கியும் கூட உன்னை அறிந்து கொள்ளாத அறிவற்ற பாவி நான். உன் மெய்யடியார்களைப் போல என்னையும் அழைப்பாய், எனக்கு ஏற்ற பணிகளை கொள்வாய். அடுத்த பாடல். எனக்கு தந்தை நீ, தாயும் நீ, தலைவனும் நீ. அதேபோல் மற்றவர்களுக்கு தந்தை நீ, தாயும் நீ, தலைவனும் நீ. ஆனால் உனக்கென தந்தையும் இல்லை, தாயும் இல்லை, தலைவனும் இல்லை. மனத்தாலும் அறிந்து கொள்ள முடியாதவாறு விளங்குபவன் நீ. அருள் செல்வனே, நான் பக்குவமற்று இருந்த காலத்தே என்னுள் புகுந்து கொண்ட உனது பெருமையே பெருமை. சிவசிவ.
எம்பெருமானே, செல்வர்கள் எனவும் வறியவர்கள் எனவும் தேவர்கள் எனவும் நீ வேறுபாடு காட்டாமல் எல்லோர் இடையேயும் நீக்கமற நிறைந்துள்ளாயே. புழுக்கள் எனவும் புல் போன்ற செடிகொடிகள் எனவும் பிரித்து பார்க்காமல் அவற்றின் இடையேயும் நீ கலந்துள்ளாய். எல்லையற்று விளங்கும் உனது திருவடிகளோ ஒருவராலும் காண முடியாதவை. நான் அந்த திருவடிகளை காணும் பேறு பெற்றேன். உடனே அவற்றை பற்றி கொள்ளாமல் கல்மனம் படைத்த நான் ஒதுங்கி இருந்தேன். அதனால் பட்ட துன்பங்களோ சொல்லி மாளாது. அடுத்த பாடல். பெருமானே, உனது அட்டமூர்த்தி தத்துவமாகிய எட்டினையும் அர்த்த நாரிச தத்துவமாயின இரண்டினையும் அறிந்து கொள்ளத் தெரியாத பாவி நான். அவ்வாறிருக்கும்போது நீயே வலிய வந்தாய். எனது பிறவி தலையினை அறுத்தாய். என்னை ஆட்கொண்டாய். திருநீற்றை அணிந்த உனது மெய் அன்பர்களோடு என்னையும் ஒருவனாக உனது திருவோலக்க மண்டபத்திலே ஏற்றி கொண்டாய். அக்காட்சியினை அனைவரும் தமது கண்களால் கண்டு களித்தனர். இறைவா, உனது கருணையோ கருணை. சிவசிவ. எல்லாவற்றையும் அறிந்தவனே எம்பெருமானே, இனிய அமுதாய் விளங்குபவனே, உன்னை முழுவதும் அறிந்து கொண்டவன் என எண்ணியோ இந்த அடித்தொண்டனை நீ அன்றைக்கு ஆட்கொண்டாய். நீ ஆட்கொண்ட அந்த நாளில் நான் உன்னை உணர்ந்து கொள்ளும் அறிவற்று இருந்தேன் என்பதே உண்மை. ஈசனே, இன்று நான் அறிவுள்ளவனோ அறிவற்ற மூடனோ என்பதை அறியேன். அதனை தெளிவு தெளிவுபடுத்துவாயாக. சிவசிவ. சிவாய நமக.